வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/02/2025 பிப்ரவரி மாதத்தினுடைய லாஸ்ட் ட்ரா, இந்த மாதத்தினுடைய 28வது ட்ரா எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் Nirmal கம்பெனிக்காரங்க கொடுக்குறாங்க வெள்ளிக்கிழமை. என்ன மாதிரி மெத்தடில் என்ன மாதிரி ரிசல்ட் வரக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் நீங்கள் கவனமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று நம்ம கொடுத்தோம் இல்லையா, நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஏ போர்டு சி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. 4 அல்லது 3 அப்படின்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையாக வின்னிங் வந்துருந்துச்சு. யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம இங்கே பாருங்கள், 3 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம இங்கே ஆல் போர்டில் நம்ம கொடுத்துருந்தாலும் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு சில நம்பர்கள் கொடுத்துருந்தாலும் அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி தான் நான் உங்களுக்கு வின்னிங் நம்பர் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதுங்கிற மாதிரியான மெத்தட்ஸ் மட்டும் தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டு 137, 398, 610 இது வந்து போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர். இந்த நம்பரை நம்ம கால்குலேட் பண்ணி பேசிக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக அதை பேஸை வச்சு நீங்கள் ஆடி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 557. நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த ட்ரா நம்பர் என்ன இருக்குது, 421. அது அடுத்தது வந்து 063. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்தோம். அது போக ட்ரா நம்பர் இது போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 610. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நேற்று கொடுத்த மாதிரி A board, B board, C board கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் சேர்த்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக 100% நம்ம கொடுத்தா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் A board, B board, C board பொறுத்த வரைக்கும் pending number almost pending number பேச ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனி. பட் உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 7, சி போர்டில் 0. 6 ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 39, சி போர்டில் 5. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 1, சி போர்டில் 0. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 27, சி போர்டில் வந்து 17. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் உங்களுக்கு 2 தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 2, சி போர்டில் 12. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 13. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து 13, சி போர்ட்லேயும் உங்களுக்கு 13 தான். அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 3. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 12, 22, சி போர்டில் 17, பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. அப்போ நமக்கு என்னங்க நம்பர் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதில் வந்து இன்றைக்கி 0 இன்றைக்கி அழகாக எடுத்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. 0 நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ 22 நாளாக நமக்கு இங்கே இல்லை. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்கலாம். அப்போ நம்ம வந்து பெண்டிங் நம்பர் வைஸில் நமக்கு 0 நமக்கு இன்றைக்கி கம்மியாயிருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம், அதான் 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது, ஏ போர்டுலன்னு கொடுத்தோம், வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். இப்போ இதில் நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு இதெல்லாம் பெண்டிங் இருக்குங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். மற்றபடி ஆல்மோஸ்ட் ஏதாவது பெண்டிங் நம்பரானா இல்லை, எல்லாமே நமக்கு பெண்டிங் இல்லாத நம்பர் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பர் எடுத்ததுங்க. பவர் போர்டு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குது. 3ஆம் நம்பர் வாய்ப்பு இல்லைன்னு மட்டும் நினச்சாதீங்க, இருக்கும் வாய்ப்பு அதிகமாக. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே தான் இங்கே நம்ம 4 நம்பர் சொல்கிறோம். 4 நம்பரும் எனக்கு இந்த 8ஆம் நம்பர் 2 நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் எனக்கு அதான் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா டபுள்ஸ் வருது அப்படின்னா நமக்கு 99 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை 44 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இந்த அனுமானங்கள் நம்ம கொண்டு வந்து கொடுத்தோம். இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம ஆல்மோஸ்ட் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் இப்போ வருது அப்படின்னா நம்ம ஒரு பர்டிகுலர் இதை பொறுத்த வரைக்கும் 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? 0க்கு 4 தான், 4க்கு 0 தான் வந்துச்சு. சரிங்க, அதை கணக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 6ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் எழுதிய காம்பியுமே இப்போ 0 63. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு ஏற்கனவே 4க்கு 0ன்னு வந்துருச்சு. சரிங்களா? அப்போ ஏன் நம்ம திரும்ப வந்து நமக்கு அதே மெத்தடை பொறுத்த வரைக்கும் 6க்கு 4ன்னு வரக்கூடாது, 3க்கு 4ன்னு வரக்கூடாது. இல்லை அப்படியே இல்லைன்னா 3க்கு 9ன்னு வச்சு 6க்கு 9ன்னு வச்சு சி போல 4 நம்பர் தூக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 499 அப்படி வைக்கலாமா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இல்லை நம்ம சொல்லவே முடியாது. இந்த கணக்கு அப்படி தான் காமிக்குது. நம்ம டபுள் டபுள் நம்பர் வரணும். பட் வந்து அந்த 4 9ங்கிற 2 நம்பருக்குள்ளே மேட்சாக இருக்கும் சான்சஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருந்தால் எடுத்துக்கோங்க தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்கள் கொடுத்ததுனால தான் நான் 50 செட்டு வச்சேன், 100 செட்டு வச்சேன் அப்படி சொல்லலை. உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி காமிக்கிது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். புரியுதா நான் சொல்கிறது? இப்போ எனக்கு காமிக்கிறதானே உங்களுக்கு காமிக்கும். உங்களுக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரியாக காமிக்கும். கணக்குங்கிறது ரெண்டும் ஒன்று தானே. உங்களுக்கு நீங்கள் போட்டால் மட்டும் 916 916 வராதா, வேறு மாதிரி வருமா? அப்படி கிடையாது.
நீங்கள் ஒரு கணக்கு பர்டிகுலர் கணக்கு எடுத்தீங்கன்னா அந்த கணக்கு எனக்கு உங்களுக்கும் ஒரே மாதிரி தான் காமிக்கும். நீங்கள் எந்த பெருக்கல் போட்டாலும் அப்படி தான் காமிக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அதை பேஸை வச்சு நீங்கள் ஆடும்போது உங்களுக்கான வின்னிங் நம்பர் வந்து உறுதிப்படுத்திக்க முடியுங்கிறதுனால தான் நம்ம இப்படி அழுத்தி திருத்தமாக சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் இங்கே மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன். சரிங்களா? இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எதுங்க நீங்கள் 5ஆம் நம்பர் எடுத்து கொடுக்குறீங்க? 5ஆம் நம்பர் ஒய் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயே நம்ம ட்ரையல் நம்பர்லேயே ஒரு 5ஆம் நம்பர் கிடச்சிது, 55ன்னு கிடச்சிது. பட் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி எது நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருதுன்னா கூட நீங்கள் எடுங்கிறதான் கொடுக்குறோம். சரிங்களா? இதுதான் வரப்போகுதுங்கிறத நடித்து ஆணித்தனமாக சொல்ல கிடையாது. பட் இதுக்கான வாய்ப்புகளும் இங்கே சாத்தியக்கூறுகளும் இருக்கலாங்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பவர் போர்டுன்னு எடுத்திங்கன்னா 895 957 857 789 597 875 975 897 900 795, அதே மாதிரி 587 958. இது நமக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுக்கலாம். இதே ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 89 95 57 85 78 50 86 87, அதே மாதிரி வந்து 98 97 75, அதே மாதிரி 878 87 95, அதே மாதிரி 59 79 95 75. சரிங்களா? இதான் மேட்ச் ஆகுது. இது சும்மா இது அப்ராக்சிமேட்டுக்காக கொடுக்குறமே தவிர வேறு மாதிரி இதே தான் வரணும்னு கொடுக்கல. பட் இந்த மாதிரி மாடலேஷனில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு சும்மா இதுக்காக கொடுக்குறேங்க. இடத்தை ஃபுல்லாக பண்ணுறதுக்காக கொடுக்குறமே தவிர எப்பயும் போட்டு கொடுத்துட்டே இருந்தோம் அதே மாதிரி கொடுத்துருவோமே ஏன் அதை மாற்றிக்கிட்டே அப்படின்னு சொல்லி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே. இன்றைக்கான ஒரு கான்செப்ட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம என்னங்க நம்பர் அடித்தாங்க அப்படின்னு பார்த்தா 063 அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்குது. சரியா? இப்போ இந்த 063க்கு நமக்கு பக்கவாத்தியம்லாம் நிறைய இருக்குது. இந்த பக்கவாத்தியம்லாம் வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. பட் இருந்தால் அந்த பக்கவாத்தியத்தை நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? சரி, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்கா? ஆமாம், 8ஆம் நம்பருக்கு 0க்கு 8, 6க்கு 8, 3க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம். 8ஆம் நம்பருக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அடுத்து நமக்கு என்ன வருது? 8ஆம் நம்பருக்கு அடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர், 9 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுங்க. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 4க்கும் 9க்கும் 2 இதுக்கும் சேர்ந்த மாதிரியே நான் நம்பர் கொடுக்குறேன். 4ஆம் நம்பரும் வரணும், 9ஆம் நம்பர் வரணும், அப்படி தான் காமிக்குது எனக்கு திரும்ப. சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 9 நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங். சரி, 4ஆம் நம்பரை பொறுத்து 2 போர்டு பெண்டிங். ஆனால் 9 நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக இருந்தாலும் ஆல்மோஸ்ட் இந்த ஆட்டத்துக்கு வரக்கூடிய நம்பர் 9 நம்பர் மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நேற்று எப்படி, நேற்று வந்து ஆட்ட நாயகனே 0 தான் நம்ம நேற்று கொடுத்தோம். நேற்று என்ன சொன்னோம்? ஆட்ட நாயகன் 0 தான் அப்படிங்கிறத கொடுத்தாம வந்துச்சா? அது மாதிரி இன்றைக்கி ஆட்ட நாயகன் 9 நம்பராக இருக்கலாம் அல்லது 8ஆம் நம்பராக இருக்கலாம். இந்த 3 நம்பருமே இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. 4, 9, 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்து பக்காவாக வச்சு செலவு பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி 9, 8. சரிங்களா? இந்த மாதிரி வருது. அதே மாதிரி இன்னொரு சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 5ஆம் நம்பர் 5 7ங்கிறது நமக்கு அந்த ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர்லேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏ போர்டு வந்தால் என்ன பண்ணலாம்னா, ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி சி போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி பி போர்டு 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். பட் இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர்னால் 5 7 இதுக்குள்ளே வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.